இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கனடாவில் காலை உணவு திட்டம் கடல் தாண்டி பரவிய திராவிட மாடல். பிரதமர் ஜஸ்டின் வெளியிட்ட அறிவிப்பு கொண்டாடி தீர்க்கும் நெட்டிசன்கள். கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு தேசிய பள்ளி உணவு திட்டத்தை அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிமுகப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், குழந்தைகள் நன்கு கற்க வேண்டும் என்றால் முதலில் அவர்கள் வயிறார சாப்பிட்டுவிட்டு வகுப்பறைக்கு செல்ல வேண்டும். கனடாவின் புதிய தேசிய பள்ளி உணவு திட்டம் குழந்தைகள் பசியுடன் பள்ளிக்கு செல்லாமல் இருப்பதை உறுதி செய்யும். மேலும் ஒவ்வொரு மாணவரும் அவர்களின் கற்றல் திறனை சிறந்த முறையில் மேம்படுத்த இது பெரிதளவில் உதவும் என நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார். கனடாவில் வரவிருக்கும் மத்திய பட்ஜெட்டில் தேசிய பள்ளி உணவு திட்டம் சேர்க்கப்படும் என்று பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிட்டிருந்தார். அதன்படி அரசாங்கத்தின் பட்ஜெட் சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் மற்றும் அமைச்சர் ஜென்னா சூட்ஸ் ஆகியோருடன் ஜஸ்டின் ட்ரூடோ 2ஆம் தேதி டொராண்டோவில் இந்த அறிவிப்பினை வெளியிட்டார். இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு 4 லட்சம் குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தேசிய உணவு திட்டத்திற்காக அடுத்த 5 ஆண்டுகளில் $1 பில்லியன் செலவழிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. பள்ளி கல்வியானது கூட்டாட்சி அதிகார வரம்பிற்குள் வரவில்லை என்றாலும் மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களுடன் கூட்டு சேர்வதற்கு வழிவகுக்கும் எனவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக கனடா அரசு வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் மேம்படவும் அவர்கள் கற்றுக்கொள்ளவும் வளரவும் அவர்களின் முழு திறனை அடையவும் இந்த மதிய உணவு திட்டம் உதவுகிறது. அவர்களின் முழு திறனை அடையவும் இந்த உணவு திட்டம் உதவுகிறது. இது குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான ஒரு தலைமுறை முதலீடாகும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு குழந்தைக்கும் அவர்களுக்கு தேவையான உணவு இருப்பதை உறுதி செய்ய மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்கள் மற்றும் பழங்குடியின மக்களுடன் இணைந்து பணியாற்றப் போகிறோம். குழந்தைகளுக்கு இந்த திட்டம் ஒரு பாதுகாப்பு வலையாக இருக்கும். உணவுக்கான அணுகல் பற்றாக்குறை குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் மற்றும் இன மற்றும் பழங்குடி சமூகங்களின் குழந்தைகளை விகிதாச்சாரமாக பாதிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் வளரும் குழந்தைகளின் தட்டுகளில் ஆரோக்கியமான உணவு கிடைக்கும். புதிய தேசிய பள்ளி உணவு திட்டம் மாகாணங்கள், பிரதேசங்கள் மற்றும் பழங்குடியினர் தங்கள் தற்போதைய பள்ளி உணவு திட்டங்களை விரிவுபடுத்தவும் நாடு முழுவதும் அதிகமான குழந்தைகள் தங்களுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவை அனுபவிக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்தவும் உதவும்.
இந்த திட்டம் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்லது, பொருளாதாரத்திற்கும் நல்லது. இது குழந்தைகளின் உடல்நலம், கல்வி மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தும். அதே வேளையில் குடும்பங்களின் அழுத்தத்தை குறைத்து நமது குழந்தைகளின் எதிர்காலத்தில் நேரடியாக முதலீடு செய்ய உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த ஆண்டு பிரிட்டிஷ் கொலம்பியா, மானிடோபா மற்றும் நோவா ஸ்காட்சியா ஆகிய மாகாணங்களில் உள்ள பள்ளிகளிலும் இந்த உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கனடா அரசாங்கம் நீண்ட காலமாக இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு திட்டமிட்டு வந்தது. அதன்படி இந்த திட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு கனடா மட்டுமல்லாமல் பல்வேறு உலக நாடுகளில் இருந்தும் வரவேற்புகள் கிடைத்து வருகிறது. இந்த செய்தியை சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் பகிர்ந்து வருகின்றனர். அதில் இதுபோன்ற உணவு திட்டங்கள் கொண்டு வருவதில் இந்தியாவிற்கு மட்டுமல்லாது உலகிற்கே தமிழ்நாடு முன்மாதிரி என சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மேலும் சிலர் திராவிட மாடல் என்பது இந்தியாவின் ஏனைய மாநிலங்கள் ஃபாலோ செய்ய மட்டுமல்ல, உலகிற்கே வழிகாட்டுவது எனவும் பதிவிட்டு வருகின்றனர். இது தொடர்பாக திமுக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கனவு திட்டமாக தமிழ்நாடு அரசு தொடக்க பள்ளிகளில் காலை உணவு திட்டம் வெகு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் சிறப்புகளை தெலுங்கானா மாநில அரசு அறிந்து அதன் அலுவலர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்து காலை உணவு தயாரிக்கப்படும் இடம், பள்ளிகளுக்கு வாகனங்கள் மூலம் அனுப்பப்படுதல், பள்ளிகளில் குழந்தைகள் சாப்பிடுதல் ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டு தமிழ்நாடு இத்திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. தெலுங்கானா மாநிலத்திலும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறி சென்றனர். அவ்வாறே தெலுங்கானா மாநிலத்தில் தற்போது உணவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டுள்ள காலை உணவு திட்டம் இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் நடைமுறைப்படுத்தப்படுவது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தொலைநோக்கு பார்வைக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வெற்றியாகும் என திமுக அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.